எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் புரோட்டீன் சத்தும் கால்சியம் சத்தும் அதிகம் உள்ள ஒரு சிறுதானிய தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க மற்ற எல்லாருமே இந்த தோசையை அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அதே டம்ளரால் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் பவுலில் சேர்த்துட்டு ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தேவையான மிளகாயும் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ஊறின பருப்பு கொஞ்சம் தண்ணி எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடலாம். இதுக்கப்புறம் ரெண்டரை டம்ளர் ராகி மாவு, பருப்பு எடுத்து அதே டம்ளரால் எடுத்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மாவு, நீங்கள் கடை மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இதோட தேவையான உப்பும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அரைச்சிடலாம். நம்ம சேனலில் மற்ற மில்லட் ரெசிபிஸ் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். தோசை மாவு பதத்துக்கு வரத்துக்காக நான் இன்னொரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு பவுலில் சேர்த்துட்றேன். மில்லட் மாவு எதுவாக இருந்தாலும் அதிகமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணாதீங்க. ரெண்டு நேரத்துக்கு தேவையானதை மட்டும் அரைச்சிக்கோங்க. அப்பப்போ செய்கிறது தான் நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கலந்துட்டு தோசை ஊற்றிக்கலாம். உடனே கூட நீங்கள் வேணும்னா ஊற்றிக்கங்க. இதுக்கப்புறம் தோசைகள் வச்சு ஸ்டவ்வில் தோசைகள் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் எப்போதும் போல் நம்ம இந்த தோசையை ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஆரோக்கியமான தோசையை நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.